Kadavul Arul TV நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் எம்எஸ் யோகபிரபா. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து இருக்குது, சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி நடக்கிறதுனாலே எல்லாரும் என்னன்னா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரில, ஒரு என்ன ஒரு பாதகத்தை கொடுக்க போகுது. முக்காவாசி சனி பெயர்ச்சி நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி யாருமே மேக்ஸிமம் ச நிம்மதி அடைய மாட்டாங்க, பயப்படுவாங்க. பயந்து நமக்கு என்ன கொண்டு போய் நிப்பாட்ட போகுதுங்கிற ஒரு பதட்டமும் அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். எல்லா யாராவது ஒருத்தர் நல்ல ஒரு நிலையான வேலையில் இருக்காங்க, பெரிய அளவில் இருக்காங்க, நல்லா சம்பாதிச்சு சொத்து எல்லாம் இருக்குது, அப்பேற்பட்டவங்க கூட பயப்படுவாங்க சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை பற்றி இவ்வளோ தூரம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவானை சனி பெயர்ச்சின்னு மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பெயர்ச்சினாலும் சாதகமான சூழலும் இருக்குது, பாதகமான சூழலும் இருக்குது. அது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் அது அது நடக்கும், சரிங்களா? இப்போ இந்த சனி பெயர்ச்சி எடுத்துக்கிட்டோங்களேன். இப்போ ஒருத்தவங்க அடிமட்டத்திலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வராங்க, ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு முன்னேறி வராங்க, அதுலேயே ஒரு சில தடைகள் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வெற்றியை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி அவங்க நேர்மையாக வர்றாங்க அப்படின்னா தூக்கி விடும், அவங்கள தூக்கி விடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு ஏறி கொண்டு போவோம் இந்த சனி பெயர்ச்சி. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க அடுத்தடுத்து ஒரு எந்த ஸ்டெப் எடுத்தாலும் முன்னேற்றம், வெற்றி அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஆனால் இதே இது ஒருத்தவங்க அடிமட்டத்திலிருந்து நேர்வழி அல்லாத வழியில முன்னேறி வாராங்க, டக்குன்னு மேலே ஏறிட்டாங்க, மேலேறி நான் தான் ஒரு கர்வத்தில் உட்காந்துருப்பாங்க இல்லையா, நான் தான், என்னால் தான் முடியும், நான் தான் அதை செய்வேன், நான் தான் அதை செஞ்சேன், நான் மட்டும்தான் செய்ய முடியும்னு ஒரு சிலர் கர்வத்தில் உட்காந்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான சனி பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னா டக்குன்னு அவங்கள சறுக்கி விட்டு கீழே உட்கார வச்சிரும். ஸோ எந்த இடத்துலும் எந்த சூழ்நிலையிலும் நேர்மையான வழியில் முன்னேறுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்னேறினதுக்கு அப்புறமும் நம்ம கடந்து வந்த பாதையும் சரி, அதற்கு மேலிடத்துல போய் தலக்கணம் கர்வம் எதுவும் இல்லாமல் இருந்தால் போதும். சனி பகவான் வந்து உங்களை அந்த பாதிப்பிலிருந்து காப்பாற்ற தான் செய்வார், நல்ல நிலைமை தான் கொண்டு போவார். அப்படி இல்லாத பட்சத்தில் தான் அந்த பாதிப்பை நினச்சி நீங்கள் பயப்படணும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட பொதுவான பார்வைனா மூணு ஏழு பத்து தான். இந்த பொதுவான பார்வையில் இருந்து அவர் ஒவ்வொரு ராசிக்கும் போய் அந்த ராசியிலேருந்து சில பார்வைகள் வச்சு கணக்கு பார்க்கும்போது அந்த ராசிகளுக்கு மட்டுமான பாதகன் சாதகமான சூழ்நிலையை இந்த இது ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? சனிப்பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா பொதுவாக உலகத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகிறது அப்படிங்கிறத இந்த சனிப்பெயர்ச்சியின் அடிப்படையில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே நம்மளை படாத படுத்தின சில நோய், ஏற்கனவே நம்ம படாத பாடுபட்டுட்டோம், அந்த மாதிரியான ஒரு வைரஸ் மூலமான ஒரு நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கவனமாக இருக்கணும் நம்ம தான். அது வந்து எப்போ அது எங்கேருந்து எப்படி வருதுன்னே தெரியாத பட்சத்தில், இதுக்கு முன்னாடியாவது தெரிஞ்சிச்சு இந்த நாட்டிலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு. ஆனால் இப்போ நம்மளுக்கு வர்றது எங்கேருந்து வருதுன்னு கூட தெரியாமல் நிறையா அந்த மாதிரியான நோய் வர வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம காத்துக்கணும். நம்ம இதுக்கு முன்னாடி கொரோனா வந்ததுக்கப்புறம் என்னென்ன பாதுகாப்பு இதெல்லாம் பண்ணோமோ நம்ம இப்போலேருந்தே நம்மளை நீங்களே பாதுகாத்துக்கோங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா மழை வெள்ளம். இதில் இப்போ எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து இந்த ரெண்டரை வருஷத்தில் இருக்கு இல்லையா, இந்த இந்த வருடம் இந்த வருடம் ஒரு எத்தனாவது மாதத்துலேருந்து அப்படின்னா பத்தாவது மாதத்துலேருந்தேவும் அது அடிக்கடி மழையெல்லாம் வரும். ஆனால் அந்த வெள்ளை வெள்ளம் புயல் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அதிகமான ஏற்படக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்க போகுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவர்மெண்ட்லேருந்து சில மழை வருது அந்த மாதிரிலாம் இதை சொல்லும்போது நீங்கள் கவர்மெண்ட்டாக நான் கவர் அது கவர்மெண்ட் சொல்லும்போது நீங்கள் ஏற்றுக்கோங்க. உங்களை நீங்கள் அதுக்கு முன்னாடி தற்காத்துக்கணுங்க வழியை பாருங்கள். அலட்சியமாக போய் அவங்க வார்த்தைக்கு மீறி கடல் பக்கத்தில் போய் நிற்கிறதோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ அதற்குண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது இந்த சனி பெயர்ச்சியில். அதுவும் சிறுவர்களுக்கு வந்து எப்படின்னா பாதுகாப்பாக இருக்கணும். ஆண்களுக்கு நினச்சிக்கோங்களேன், சின்ன பசங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க கடல் அலையில் விளையாட போகிறாங்கன்னா வீட்டிலேருந்து யாராவது பெரியவங்க இருங்க. ஆணோ பெண்ணோ கடல் பக்கத்தில் போகிறாங்க, நீர்க்குளம் எதுலனாலும் போகிறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி சின்ன பிள்ளைகளுக்கு நீரில் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல கவனமாக இருங்க. பெரியவர்கள் இருக்கீங்களா, நீங்கள் இருந்து உங்கள் கைப்பிடிச்சா மட்டும் பிள்ளைங்களை விளையாட விடுங்க. ஏன்னா நீங்கள் கண்ணிமிக்க நேரத்தில் நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஏற்கனவே இருந்த காலத்தை விட இப்போ இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் இன்னும் பாதுகா பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நேரமாக தான் இது இருக்குது. தண்ணீரில் மட்டும் இல்லை, நிறைய மனிதர்களிடத்துலேருந்து சரி, அவங்களுடைய வேலை எல்லா விஷயத்துலையுமே சரி, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து நீங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கணும். பொம்பளை பிள்ளைங்க எந்த ஒரு விஷயத்தையுமே வீட்டில் எதுனாலும் சொல்ல தயங்காமல் எந்த விஷயத்தையுமே உங்களை வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி எவ்வளோ தைரியமாக நீங்கள் இருக்க முடியுமோ அவ்வளோ தைரியமாக இருங்க. உங்கள் வீட்டில் உள்ள ஒரு ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களுக்குமே தைரியத்தை கற்றுக் கொடுங்க. எது சொல்கிறதா இருந்தாலும் நீங்கள் அவங்கள வந்து பேச வைங்க. எந்த இடத்துல நீ இப்படி பேசணும், இப்போ நீ இவ்வளோ லவுடாக பேசணும், நீ அந்த இடத்துல வந்து என் எப்படி நீ இது பண்ணணும், வீட்டில் வந்து என்ன நடந்தாலும் சொல்லணும் அப்படிங்கிறத அறிவுரையை நீங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. நான் சொல்கிறது பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஏற்கனவே இந்த காலம் ஒரு மோசமான காலமாக போய்க்கிருக்கு. இந்த சனி பெயர்ச்சியோட பாதிப்பும் இருக்கனால அதிகமான ஒரு நிலைமை வந்து போய்க்கு இருக்கு, அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. நீர்நிலையில கவனமாக இருங்க. பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற ஆம்பளை பிள்ளைங்களையும் சேர்த்து படிக்கிற அனுப்புகிற இடத்துல இருந்து அவங்க அண்டை அயலரோட பேசுகிறாங்கல்ல, அதுலேருந்து எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம என் நம்ம சில கவனம் இல்லாத காரணத்தினால நிறைய விஷயங்கள் நம்மளே நிறைய நியூஸில் பார்த்துக்கிருக்கோம், நம்ம பக்கத்து வீட்டில் நடந்துக்கிருக்கு. ஸோ இனிமே இந்த இன்ன வருஷத்துல இருந்துமே நீங்கள் கவனமாக இருங்க. ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளுக்கும் எடுத்து சொல்லுங்க, சரிங்களா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் உள்ள ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்க, பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்க. எந்த மாதிரியான உலகத்தில் இருக்கும், இப்போ நம்ம நிலைமை என்ன போய்க்கிருக்கு, பாதுகாப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி அவங்களுக்கு புரிய வைங்க. அப்படின்னா தான் அவங்க அவங்களையாவது காப்பாற்றுக்க முடியும். ஏன்னா இவங்க மற்றவங்க உதவியை தேடுறதுக்கு அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒன்றும் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படின்னா அவங்க அவங்களையாவது காப்பாற்றிக்கணும் இல்லையா? அந்த ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் தயவு செய்து ஆண் பிள்ளைக்கும் சரி பெண் பிள்ளைக்கும் சரி நீங்கள் வளர்த்து விடுங்க. அந்த ஒரு ஒரு ந ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் பண்ணிடுங்க. பேரண்ட்ஸ்னால யாருனாலும் அது ஒன்று பண்ணிடுங்க. தவறாமல் பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லிடுங்க. இது வரைக்கும் பார்த்தோம் உலகத்தில் நடக்க போகிற சனி பெயர்ச்சியை வச்சு பார்த்தோம். இனிமே வந்து இதை அடுத்து தொடர்ந்து பார்க்க போகிறது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு ராசிகளுக்கும்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மேசராசி இப்போ உங்களுக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேருந்து மீனத்தில் இருக்கு, மீனம் போயிட்டாரு. அந்த மேசத்துலேருந்து இப்போ மீனத்துலேருந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்குறாரு. இப்போ நம்ம மேசத்துலேருந்து என்னென்ன ராசியை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் ஆறு ஒன்பது இந்த மாதிரியான இடத்த பார்க்குறாரு. இந்த மாதிரியான இடத்த பார்க்கறதுனால என்ன மாதிரியான பாதகம் சாதகம் ஏற்படுதுன்னா உங்களுக்கு மேச ராசிக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்ல நல்ல நேரமாக தான் இது இருக்குது. அதாவது எந்த மாதிரியான நேரம்னா வருமானத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வருமானத்தை பார்ப்போம். வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் வரும். இதற்கு முன்னாடி நீங்கள் பண வரவு கஷ்டமாக இருக்கும், இல்லை எடுத்ததை நீங்கள் சேமிக்க முடியாத அளவு இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் வர்றது வந்து உங்களுக்கு வருமானம் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது என்ன விஷயம்னா இப்போ நீங்கள் ஒரு புது முயற்சி தொடங்குறீங்க, அந்த முயற்சியில் வந்து கொஞ்சம் டல்லாக போய்க்கிருக்கும் அந்த பிஸ்னஸ்லாம். ஆனால் இனிமேல் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா போக ஆரம்பிக்கும், அதுலேருந்து நீங்கள் வருமானம் எடுப்பீங்க. அதாவது இன்னும் ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னா நீங்கள் விரயத்துக்கு உண்டான வரும் வரும், ஆனால் அது சுப விரயமாக முடியும். சுப விரயமாக அது கொண்டு போகும். இப்போ திருமண தடை இருக்கும், என்னடா இவ்வளோ வயசாகிடுச்சுன்னா திருமணம் முடியலன்னு உங்களுக்கு கவலை இருக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பேர் உண்டாகும் வாய்ப்பு இருக்குது. சுப விரயம் தான் உங்களுக்கு அதிகமான அதிகமான விஷயமா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வெளி உலகத்துக்காக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் இருப்பீங்க, கணவன் மனைவி வந்து அப்படி தான் இருப்பீங்க, அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து உண்மையிலேயேவும் நீங்கள் உங்கள் கணவன் மனைவி வந்து ரொம்ப சந்தோஷமாக குடும்பத்துக்குள்ளே ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும்.
சரி, இப்போ நீங்கள் வெளிநாடு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு வேலைக்கு உண்டான யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் நல்லா முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக வெளிநாடு வேலை கிடைக்கும். இப்போ அடுத்து குழந்தைகளை வச்சு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா சொற்படி கேட்க மாட்டாங்க. சில பிரச்சனைகள், அதாவது எப்படின்னா அவங்களுடைய கவனம் சிதறல் வந்து அதிகமாக இருந்திருக்கும். சரிங்களா? உங்கள் பிள்ளைங்களோட கவன சிதறல் வந்து அதிகமாக இருந்திருக்கும். இனிமே சொல்கிறேன், இந்த இதுலேருந்தே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து கவனம் வந்து கரெக்டாக இருக்கும், உங்கள் சொல்படி கேட்பாங்க. கத்தி சண்டை போட்டுக்கிற இருந்த பிள்ளைங்க ஆ ஓகேப்பா ஓகேம்மா சரி நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவங்க இருப்பாங்க இப்போ. ஏன்னா இந்த சனிப்பெயர்ச்சிலேருந்து ஒரு நல்ல மாற்றம் வந்து அவங்களுக்கு உண்டாகுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்கணும். அதாவது உங்களுக்கு பண வரவுலேருந்து எல்லாமே நல்லாவே நடக்குது, சுப நிகழ்ச்சி சுப விரயம் தான் நடக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா உங்கள் உடல்நிலை, உங்கள் உடலில் வந்து கால்வலி பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. கால் வலிக்கு நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்து உங்களுக்கு அதுக்கு முதல் நீங்கள் சரியாக பார்த்து விட்ருங்க. இன்னொன்று, இரும்பு சத்து குறைபாடு அதிகமாக இருக்கும். நீங்கள் அதற்குண்டான வழியை அதை எப்படி சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணி முதல்ல அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்திருப்பீங்க, ஒரு வேலை ஒரு தொழில் தொடங்குறோம், பார்ட்னர்ஷிப் போடலாம்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த தவறை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. தனியாக பண்ணுறீங்களா பண்ணுங்க, இல்லை பார்ட்னர்ஷிப் பண்ணால் இப்போ நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நண்பர்கள் சகவாசமும் பார்ட்னர்ஷிப்பும் சரியில்லை. கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. அதனால் நம்ம அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக போகிறது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்பீங்க, ஓகே பிள்ளைங்க படிப்பு இதை பற்றிலாம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மந்தமாக இருந்திருப்பாங்க பிள்ளைங்க. இந்த கால இப்போ இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கொஞ்சம் மந்தமாக தான் இருந்திருப்பாங்க. இனி அவங்களுக்கு இப்போ வர்ற இதுலேருந்து கொஞ்சம் அவங்க எக்ஸாமுக்கு நல்லா படிப்பாங்க, ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு இருக்கும். சரிங்களா? நீங்கள் இப்போ நீங்கள் சேமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு லைஃப் லாங் கொண்டு போகிற மாதிரியான முன்னேற்ற பாதையில் தான் நீங்கள் இப்போ போய்க்கிருக்கீங்க. அந்த உடல் உபாதை இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ஒரு நார்மலாக நல்ல லைஃபாக தான் போகும். அமௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு குறைவே கிடையாது. அந்த மாதிரியான இதாக இருக்குது. இதில் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான பாதி சில பாதிப்புகள் சஞ்சலங்கள் ஏற்படும். அதுலேருந்து நாங்கள் விடுபட என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சனி சனி பகவான் இருக்கார்ல, நவகிரகங்களில் சனி பகவான் இருப்பார். உங்கள் ஊர்லேயும் இருப்பார் இல்லையா? அந்த அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த ஊர் இங்கே ஊர் போகிறங்க. உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் நிறைய ஊர்லாம் இருக்குது, அங்கே போய் சனி சனி பகவானுக்கே தனியாக ஆலயம்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் உள்ள ஊரில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கே நீங்கள் டெய்லி போயிட்டு வாங்களேன், உங்களுக்கு சனி பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் அமோகத்தை கொண்டு போய் கொடுக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.